ஹோமியோபதி மருத்துவம் அண்டமும் பிண்டமும் பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அண்ட சராசரங்களில் ஒன்றுதான் பூமி. இன்னும் அண்டத்தில் என்ன என்ன இருக்கின்றது என்பதை நாம் முழுமையாக கண்டுபிடிக்க முடியவில்லை. எத்தனையோ கிரகங்கள் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றன. அதில் பூமியும் ஒன்று. பூமி ஒரு சிறிய பாகம், கடுகளவு இருக்கிறது என்றால் மற்ற நிறைய பிரபஞ்ச கிரகங்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் அந்த பிரபஞ்சம் காத்து அந்த சக்தியை ஒன்று ஒன்று ஈர்ப்பு சக்தியால் ஒன்று ஒன்று அந்தரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் பூமி. இந்த பூமி யாருக்கும் சொந்தமும் இல்லை, யாரும் வாங்கவும் இல்லை, இயற்கையாக இருந்தது. ஆனால் மனிதர் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரபஞ்சம் வேண்டுகிறது. ஆனால் மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் பிரிவினையாக அந்த பிரபஞ்ச சக்திக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் நாம் பூமியில் கஷ்டங்களை சிலர் அனுபவிக்கிறார்கள், சந்தோஷங்களையும் சிலர் அனுபவிக்கிறார்கள். ஆனால் பூமி சுதந்திரமானது, எல்லோருக்கும் பொதுவானது. நாம் தான் பிரித்து கொண்டோம். ஆகவே நாம் நன்றாக இருக்க வேண்டுமானால் பூமியில் எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். இதற்கு மாறாக நான் தான், நான் தான் ஆள வேண்டும், நான் தான் இருக்க வேண்டும், உலகத்தில் நான் தான் முதன்மை, வீட்டில் நான் தான் பெரிய கெட்டிக்காரன், இப்படியெல்லாம் தான் தான் என்று வரும்பொழுது அங்கே பூமிக்கு சிக்கல் ஏற்படும். நாம் போடுகிற சண்டையில் பூமியில் உள்ள வளங்கள் குறைந்துவிடும். அதனுடைய இயற்கையான அந்த வழக்கமான கோட்பாட்டில் சிரமங்கள் ஏற்படும். ஆகவே நாம் எல்லோரும் எல்லாமே எல்லோருக்கும் என்று எப்படி ஐந்தறிவு ஜீவன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அவைகளை பின்பற்றி நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இந்த பூமியை காப்பாற்றலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.